பிரம்மாஸ்திரத்திற்கு எவ்வளவு நேரம் கட்டுப்பட முடியுமோ அவ்வளவு நேரம் நான் கட்டுப்பட்டிருப்பேன். மீறினால் இந்த தென்னிலங்கையை தூள் தூளாக்கி விடுவேன். எங்கே போக வேண்டாம்?
இப்படி
விண்ணோடு விளையாடும் வேங்கடவா, விண்ணோடு விளையாடும்
தீப்பந்தத்தை சுட்டி
அதில
நெய்களை விட்டு அந்த வாளுக்கு தீ வைத்து விட வேண்டும்.
ஆஹா ஆகட்டுங்க.
மகனே, வாளுக்கு தீ வைடா.
அப்பா, அப்படி ஆகட்டும்.
வைத்து விட்டோம்.
ஏண்டா இப்படியே எரிந்து போகட்டும்.
மந்திரி மகோதரா,
இது
எரிந்து சாவட்டும்.
என் வாளுக்கு தீகா இல்லை இந்த தென்னிலங்கைக்கா?
ஆமாம், பார்க்கலாம்.
உன்னுடைய வாளுக்கு தான் தீயிட்டு இருக்கின்றோம்.
உன்னுடைய வாழ்க்கை தான் இன்னும் எங்கண்டாண்டியே வருது.
என்னடா இது?
அங்கங்க பத்தி எரியுது.
அரண்மனையே எரிந்து கொண்டிருக்கின்றது.
ஐயோ, இதெல்லாம் போனா கூட பரவாயில்லையே, எங்க அப்பா கோபம் எரியுது.
என்னடா?
எனது ஐயன் பெருமையை இந்த ராவணன் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இப்பொழுது இந்த அசோகவனத்தை அழிக்கிறேன். பின்வரும் விளைவுகளை அந்த ராவணன் சந்தித்தே தீர வேண்டும். அசோகவனத்தை அழிப்பேன், அசோகவனத்தை அழிப்பேன். மரத்தடி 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 பொய்களை பொறிப்பேன். அசோகவனத்தை அழிப்பேன். ராமா ரமண கோவிந்தா.
விண்ணோடு விளையாடும் வேங்கடவா, விண்ணோடு விளையாடும் வேங்கடவா, என்னோடு நீ வந்து விளையாடவா, விண்ணோடு விளையாடும் வேங்கடவா. நின் பாதம் என் நெஞ்சில் ஒளி வீச, நின் பாதம் என் நெஞ்சில் ஒளி வீச, என் பாடல் உன் காதில் ஒலி கேட்க. நின் பாதம் என் நெஞ்சில் ஒளி வீச, என் பாடல் உன் காதில் ஒலி கேட்டேன். தாயென்றும் சேயென்றும் தாயென்றும் சேயென்றும் உறவாரே, தருவாய் என போர் வர உனைப்பாரே, தருவாய் என கோர்வர் உனைப்பாரே. விண்ணோடு விளையாடும் வேங்கடவா, குன்றமேந்தி குளிர்மழையை காத்தவனே, அன்று ஆயர்களின் துயர்தனையே தீர்த்தவனே. குன்றமேந்தி குளிர்மழையை காத்தவனே, அன்று ஆயர்களின் துயர்தனையே தீர்த்தவனே. கன்று மேய்த்து கானகத்தில் கலைத்தவனே, கன்று மேய்த்து கானகத்தில் கலைத்தவனே. நான் கவிதை பாட எனக்கு வாய்ப்பு அளித்தவனே, கவிதை பாட எனக்கு வாய்ப்பு அளித்தவனே. விண்ணோடு விளையாடும் வேங்கடவா, என்னோடு நீ வந்து விளையாடவா, விண்ணோடு விளையாடும் வேங்கடவா.
கூடி அரகரே அழக கூட்டம் ஓ ஓ ஓவேனே. அடியவர் கூடி அரகரே அரகரே அழக கூட்டம் ஓ ஓ ஓவேனே. தளபதி ஆட்ட கட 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 வடிவேல் ஆட்ட வடிவேல் வருவார். புதிய தலை தல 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 பொன்னடி போட்டி குமர குருபரனே. புதிய தலை தல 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 பொன்னடி போட்டி குமர குருபரனே. வடிவேல் ஆட்ட வடிவேல் வருவார். படைத்த தோள்களில் வளையெடுத்த மாவீரன் அவர்தான் கலசத்தை மார்பில் ஏந்தி சங்கரகாரம் என்ற மாலை கையில் ஏந்தி என்னுடைய தந்தையோ இந்த தென்னிலங்கை சிறு சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகின்றார். ஆமாம், எங்கிருந்தோ வந்ததாம் ஒரு குரங்கு எங்களுக்கு சொந்தமான இந்த அசோகவனத்தையே அழித்து விட்டதாம். அந்த குரங்கை பிடித்து வரும்படி என்னுடைய தந்தை கட்டளையிட்டிருக்கின்றார். எங்க மாதிரி வாடகைக்கு ஏண்டா எங்கிருந்து ஒரு குரங்கு வந்து இந்த அசோகவனத்தையே அதாவதம் செய்திருக்கின்றது.
ஐயா. ஐயா, ஆமாங்க ஆமாங்க
அதனால் அந்த குரங்கு எங்கிருந்தாலும் அதை பிடித்து வர வேண்டும்.
ஆமாங்க.
எங்கிருக்கிறது பாடுறா.
எங்க இது பாருங்க, பாரு, இதுதான் குரங்கு பிடிச்சி நான் பையன் தந்துக்கிறேன் இப்போ.
அப்படியா? ஆமா, அந்த குரங்கு எங்க இருக்கிறது?
ஏன்னா அந்த குரங்கு மதிக்க மாட்டேன், சும்மா எங்கன்னா போய் உட்காந்து பாத்தியா, ஒரு ஆள் உடச்சு போட்டுங்குது.
ஏய் ஏய், பார்த்தாயா?
அது பாத்தியா,
அந்த குரங்கு இந்த இடத்தில் தான் இருக்கின்றது. அது எங்க இருக்கிறது போய் பாடுறா.
அது தலைமையில ஒரு தட்டி தட்டி இந்த பையில போட்டு, அது மட்டும் கிடையாது, பையில போட்டு நேரம் அவ்வளோ கோடி காலைல கூட்டு போயிடுறேன்.
தட்டி இந்த கோழி பையில போட்டு தூக்கி இழுத்துக்கணும் வாடா. ஏய், எதுக்கு?
அப்புறம் எதுக்கு நைட்டு பூரா கண் வச்சு நாடகம் அடிக்கணும்?
ஏய், அந்த குரங்கு ஏய் பகல்ல வேலை.
அதனால என்ன பண்றோம், இப்போ நைட்டில் வேலை கிடையாது, பகலில் தான் வேலை. ஆமாம், அந்த குரங்கை பிடிச்சி இந்த பையில போட்டு அவ்வளோ பட்டி கொண்டு போய் விட்டுறேன்.
என்னடா வேலை? ஏய்,
கயிற்றுல ஒரு கயிறு கட்டி நீ என்ன பண்ண, அந்த குரங்கை வச்சு நேரம் வித்து காமிச்சுனே போறேன்.
கயிறு கட்டி யாரு குரங்கு வித்து காமிச்சின்னு நான் போறேன்.
அந்தாங்க. ஆமாம், நான் பின்னாடியே வசூல் பண்ணிட்டு வரேன்.
ஏய், பின்னாடி நீ வசூல் பண்ணிட்டு வர.
ஆமாம்,
அப்படின்னா அந்த குரங்கு வித்து காமிக்கிறோம் நான்.
என்ன
ஏண்டா அந்த குரங்கு இந்த அசோகத்தை அழித்து இருக்கின்றது?
நல்லா வசூலவா?
என்ன வசூலாமா?
எங்க பாரு, எங்க பாரு, உள்ள விடக்கூடாது.
ஏண்டா அந்த குரங்கை விடவே கூடாது. எங்க இருக்கிறது பாரு. நாய் குரங்கு பார்த்தாயாடா? என்ன ஆழம் பார்த்தாயா?
எம்மா இரும்பு ஆப்பு இருந்தா உன் மேலே முங்கியாது.
இரும்பாப்பா. டேய்
இரும்பு இங்க பாரு, எங்கெங்கயோ அக்கா எங்க
டேய் குரங்கு ஓரமா போய் நீ உறங்கு.
ஏய்,
யாரு?
என்ன ஓரங்க, அந்த ஓரமா போய் ஓரங்க இருக்கு.
டேய், எவ்வளவு ஆழம் பார்த்தாயா அந்த குரங்குக்கு?
ஏய்,
பார்த்தா தெரியவில்லை. இந்த தென்னுலகை ஆளக்கூடிய ராவனுடைய பிள்ளை, என்னுடைய பெயர் தான் இந்திர ஜெயித்தன்.
ஓ, இந்திரனை ஜெயித்ததால் உனக்கு இந்திர ஜெயித்து என்று பெயர்.
ஆமா,
மேகத்திலே மறைந்து மறைந்து போர் செய்வதால் உனக்கு மேகநாதன் என்று பெயர்.
ஆமா.
ஏன்டா இங்க வந்த?
ஏய், உன்னை இப்பொழுது காட்டி இழுத்து செல்லத்தான் வந்திருக்கின்றேன்.
எதற்காக?
இந்த அசோகவனத்தையே அழித்திருக்கின்றாய்.
அது என் சொந்த விஷயம்.
எங்களுக்கு சொந்தமான இடம் இது. அப்படிப்பட்ட இந்த அசோகவனத்தை அழித்ததால் இப்பொழுதே உன்னை கட்டி இழுத்து வரும்படி என்னுடைய தந்தையின் கட்டளை.
என்னை கட்டி இழுத்து போக நீ வந்திருக்கிறாய், அது உன்னால் முடியுமா?
ஆமா, ஏன் முடியாது?
உன்னுடைய தந்தைக்கு மகனாக சில நாள் வாழ வேண்டுமானால் இங்கு வந்ததே தவறு என்று என் பாதம் பணிந்து ஓடிவிடு.
பார்த்தாயாடா எவ்வளவு ஆழம்! எங்கிருந்தோ வந்து நம்முடைய நாட்டில் இருந்து கொண்டு நம்மை பாதத்தில் விழும்படி சொல்கின்றது.
ஓ அடிங்க.
ஏய் குரங்கு, அடடே என்ன அனவம் உனக்கு யாரடா தந்தது கூறடா எனக்கு.
அடடே இந்த அரபும் உனக்கு யாரடா தந்தது கூறடா எனக்கு.
ஏய், அடடே என்ன அனவம் உனக்கு யாரடா தந்தது கூறடா எனக்கு. என்னடா இனி உன்னுடன் வாதக்கு? ஏய், என்னடா இனி உன்னுடன் வாதக்கு என்றுமே இது சொல்கின்றேன். அடடே என்ன அனவம்
யாரடா தந்தது பூரண எனக்கு.
இந்த குரங்கை விடவே கூடாது.
கீழே தள்ளிங்க, பின்னால் மறைக்குதா? பின்னால் மறைக்குதா? கீழே தள்ளிங்க.
மரத்தை தள்ளுங்க, சாச்சிடுங்க.
ஆ,
எடுத்துரு அவள்.
பின்னால் மறைக்கும், எடுத்துருங்க.
குரங்கு, கடைசி முறையாக எச்சரிக்கின்றேன். இப்பொழுது உன்னை கட்டி இழுத்து செல்ல போகின்றேன். வர முடியுமா முடியாதா?
எனக்கு எச்சரிக்கை நீ கொடுக்கிறாயா?
ஆமாம்.
விட்டில் பூச்சியே, அணைய போகும் விளக்கு நீ. அதனால் தான் சுடர் விட்டு எழுந்து கொண்டிருக்கிறாய். வந்திருந்து பார்க்கிறேன், மரியாதை இல்லாமல் வாடா போடா மூடா. நீ என்னடா துரும்பு, என்னை செய்து விட்டாய் குறும்பு. உன் தாடியில் தட்டினால் தள்ளாடி தள்ளாடி வீடு செல்வதற்கு வெகு நேரமாகும். என்னை பார்த்து வாடா போடா மூடா. ஏய் போடா வாடா.
அந்த குரங்கு தான் ஆணவத்தோடு போடான்னு சொன்ன என்ன நீ?
இல்ல இல்ல இருங்க
இந்த குரங்கை விட்டு வைக்கவே கூடாது.
இடத்தை விட்டு போக முடியுமா முடியாதா?
முடியாது.
அதே இந்திரஜித்து எனது அன்னையாரை கொண்டு வந்து உன் தந்தையும் நீ எங்களுக்கு பகையாளி ஆகிவிட்டாய். இந்த நாட்டிற்கு வந்துதான் வந்து உன்னை என்ன செய்வே தெரியுமா?
என்ன செய்வாய்?
அற பல நாள் பகைகின்ற முடிந்தது பாரி உனக்கெனக்கும்.
பலநாள் இன்று முடிந்தது பாரில் உனக்கும் எனக்கும்.
பல நாள் பகைகின்ற முடிந்தது பாரி உனக்கெனக்கும்.
பலநாள் வகை இன்று முடிந்தது பாரில் உனக்கும் எனக்கும்.
இலகாகவே நின்றன ஏறி, இலகாகவே நின்றன ஏறி வீர அரக்க புதறி
பலநாள் வகை இன்று முடிந்தது பாரில் உனக்கும் எனக்கும்.
உனக்கெனக்கும். அதே இந்திரஜித்து உன்னை கொல்வதற்கு வாள் தேவையில்லை, ஈட்டி தேவையில்லை, கதை தேவையில்லை. என் மூச்சு காற்று வந்தால் இதே இடத்தில் சாம்பலாகி விடுவாய். என்னைய மிரட்டி பார்க்கிறாயா? அட மூலத்தனமான மிரட்டல் உனக்கா பயப்படுவேன் மறையா.
எவ்வளவு ஆணவம் பார்த்தாய்.
மூலத்தலமான மிரட்டல் உனக்கா நான் பயப்படுவேனா?
மூலத்தனமான மிரட்டல் உனக்கா பயப்படுவேன் மறையா.
மூலத்தனமான மிரட்டல் உனக்கா நான் பயப்படுவேனா?
சாலத்தனமான கண்ணா, சாலத்தனமான கண்ணா, காட்டடா உன் கைத்திற மைகள்.
பலநாள் வகை இன்று முடிந்தது பாரில் உனக்கும் எனக்கும்.
மூலத்தனமான மிரட்டல். சமர் என்று வந்துவிட்டோம். இனி நீயா நானா என்று மோதி பார்க்கலாம். வாடா.
இந்த குரங்கை விட்டு வைக்கவே கூடாது. இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இதோ இருக்கின்றது பிரம்மாஸ்திரம். இந்த பிரம்மாஸ்திரத்துக்கு யாராக இருந்தாலும் 3.75 நாழிகை கட்டுப்பட்டே ஆக வேண்டும். அதனால் இந்த பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தி இப்பொழுதே இந்த குரங்கை இழுத்து செல்கின்றேன். இப்படியே ஓடுகின்றேன் பிரம்மாஸ்திரம்.
ராம் ராம் ராம்.
இழுத்து வாடா.
ஏய், இழுத்து வாடா.
நான் வரமாட்டேன்.
என்ன செய்யற?
நான் தான் பின்னாடியே போறேன்.
ஏண்டா
அடே இந்திரஜித்து, இந்த பிரம்மாஸ்திரத்திற்கு எவ்வளவு நேரம் கட்டுப்பட முடியுமோ அவ்வளவு நேரம் நான் கட்டுப்பட்டிருப்பேன். மீறினால் இந்த தென்னிலங்கையை தூள் தூளாக்கி விடுவேன். எங்கே போக வேண்டாம்?
இப்படி என்னுடைய தந்தையிடம் அழைத்து செல்ல வேண்டும். இழுத்து வாடா.
போடா போ.
எங்கிருந்தாலும் குரங்கு அசோகவனத்தையே பாய்படுத்தி விட்டது. ஆகையால் என்னுடைய மகன் மேகநாதனை அனுப்பியிருக்கின்றேன். அந்த குரங்கை சிறைபிடிக்க வேண்டும் என்று.
டேய் மகோதரா, இழுத்து வாடா, இழுத்து வாடா.
மகனே மேகநாதா, ஆமா, குரங்கு பிடிக்க சென்றது என்ன ஆனது?
அப்பா அப்பா, நீங்கள் உரைத்தபடி அந்த குரங்கு அசோகோடு அழித்தது. அந்த குரங்கை இப்பொழுது இழுத்து வந்திருக்கின்றேன் வரப்பா.
இழுத்து வந்து விட்டீர்களா?
ஆமாம்.
அடே, இதுதான் அந்த அசோகவனத்தை பாயப்படுத்திய குரங்கு.
இந்த குரங்கு தான்.
ஏய், எவ்வளவு ஆணவம் பார்த்தாயா? இது எங்கெங்கோ சென்று என்னென்னவோ ஆணவம் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றது.
எங்கெங்க கை விட்டு நோண்டுது, எங்கெங்க கொண்டாந்து வைக்குது.
நோண்டும், எல்லாத்தையும் நோண்டும். ஏய், நாம் அனைவரும் அமைதியாக அமர்ந்து கொண்டிருக்க வேண்டும். இதோ இருக்கும் இந்த குரங்கு நின்று கொண்டே இருக்க வேண்டும். நாம் கேட்க வேண்டிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். ஏய், யாராக இருந்தாலும் விலங்கிட்டு பேசவே கூடாது.
ஐயா, ஆஹா, ஆமா, ஆகட்டும்.
முதல்ல இந்த விலங்காகட்டு. அடே குரங்கு!
ராம் ராம் ராம். 10 சிரம் 20 கரம் இருந்தும் இந்த ராவணன் வந்தவருக்கு மரியாதை கொடுக்காமல் இவன் அமர்ந்து கொண்டு கேள்விகளை கேட்பது, நான் நின்று கொண்டு பதில் சொல்வதா? கூடாது. இப்பொழுதே என் வாளினால் கோட்டை கட்டி அதன் மீது அமர்த்தி இவன் கேட்கும் கேள்விக்கு தக்க பதில் அளிக்க வேண்டும். ராம் ராம் ராம்.
ஆஹா,
என்ன ஆணவம் பார்த்தாயா தந்தையே? இந்த குரங்குக்கு என்ன ஆணவம் பார்த்தாயா?
அடே.
வாழலே அம்மா அவரு கோட்டை கட்டி
ஏண்டா
ஏய் மந்திரி மகோதரா, பார்த்தாயா?
ஐயா,
இந்த குரங்குக்கு நாம் சிம்மாசனம் கொடுக்காது இருந்தோம்.
ஆமாங்க,
சிம்மாசனம் கொடுக்காமல் இருந்ததால் அண்ணனுடைய வாளினால் கோட்டை அமைத்து அந்த கோட்டையில வந்து கொண்டிருக்கிறது.
வாளால் கோட்டை.
உண்மைதான்.
எவ்வளவு ஆணவம் பார்த்தாயா? ஏய், யாரடா குரங்க நீ இங்கு வந்தவன் யாரடா குரங்க நீ? யாரடா குரங்க நீ இங்கு வந்தவன் நீ? யாரடா குரங்க நீ இங்கு வந்தவன் நீ? கூட்டா கூட உடைய யாரடா குரங்க நீ? அடே குரங்கு!
அடே ராவணா,
டேய் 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 ஏய்,
அடே ராவணா,
பார்த்தாயா?
யாரவன்?
அதான் குரல் சொல்லுங்க.
எவ்வளவு ஆணை பார்த்தாயா?
அடே ராவணா, 10 சிரம் 20 கரம் இருந்தும் நற்கதி கண்களுக்கு கோளாத குருடா, எனது அன்னையிடம் இச்சகம் பேசிய திருடா, உனது உச்சிக்கும் எனது பாத ரட்சிக்கும் சரியா இருக்குதா பாருடா.
டேய் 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 டேய், என்னடா என்ன சரி?
சரியாகுது சரியாகுது சரியாகுது.
ஏய்
ஏய், நீ அளவு எடுக்கிறவனா? ஏண்டா நீ எங்க வேலை செய்யற?
அல்வா சம்பளம் உங்களால் தான்.
என்னுடைய கோட்டையில வேலை செய்யக்கூடிய எனக்காக பேசுறதா அந்த குரங்குக்காக பேசிக் கொண்டிருக்கின்றாய்?
ஆமாங்க, ஏதோ சொல்லிங்க, கேட்டேன்.
ஏய், இந்த குரங்கு யாரா இவன்?
சொல்லுங்க, யாருங்க சொல்லுங்க.
யார் என்று தெரியவில்லையா?
வாயு பகவனுக்கும் அஞ்சனா தேவிக்கு மகனாக பிறந்தவன் ஆஞ்சநேயன் மாருதி என்று கூட.
ஓ, அப்படியே என் மேல பாயம் பார்க்குறோம்.
பாயம் வீழ்ந்து சாவு. அடே குரங்கு, ஏய், யாரடா அனுப்பி நீ இங்கு வந்தவனே?
அடே ராவணா,
யாரடா அனுப்பி நீ இங்கு வந்தவனே? யாரடா குரங்கு நீ? யாரடா குரங்கு நீ வாடா பிறந்தா? யாரடா குரங்கு குரங்கு நீ வாடா பிறந்த? யாரடா பிறந்த நீ? அடே குரங்கு, யார் அனுப்பியவன் நீ?
அடே ராவணா, இந்த பார்ப்புகள் ஸ்ரீ ராமன் அனுப்ப வந்தே,
பாப்புகழும் ஸ்ரீராமன் அனுப்ப வந்தே.
எங்கள் பார்ப்புகள் ஸ்ரீ ராமன் அனுப்ப வந்தே, வேதேக்கு அனுமந்த நானே பார்ப்புகள் ஸ்ரீ ராமன் அனுப்ப வந்தே. ராவணா, இந்த பாரெல்லா புகழும் எனதகன் ஸ்ரீ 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 ராமச்சந்திரமூர்த்தியால் அனுப்பப்பட்ட தூதுவன். என் பெயர்தான் வீர ஆஞ்சநேயன்.
அதோட வீர ஆஞ்சநேயா? என் ஆஞ்சநேயன் மட்டும் சொன்னா போதாடா?
சொன்னாவாதா?
ஏய், ஆஞ்சநேயன் என்றால் நீ குரங்கு இனத்தை சேர்ந்தவன் அல்லவா?
ஆமா.
அடடடே, அப்படி என்றால் என்னுடைய நண்பர் வாலி பத்தி உனக்கு தெரியுமே?
அதானே, கேளுங்க கேளுங்க, விடாதீங்க.
ஏய், என்னுடைய நண்பர் வாலியை பத்தி உனக்கு தெரியுமாடா? சொல்ல.
தம்பி மனையில் தன்னை தானா அந்த குற்றத்தாலே,
தம்பி மனைவிதனை தானாத குற்றத்தாலே,
தம்பி மனையில் தன்னை தானா அந்த குற்றத்தாலே.
மனைவிதனை தானாத குற்றத்தாலே.
ராவணா, தம்பியின் மனைவியை தானா அந்த குற்றத்தாலே வாலி எனது ஐயன் பானத்தால் என்றோ காலி.
என்ன என்ன, என்னுடைய நண்பன் வாலிய காலியா?
நண்பன் வாலி வந்து விட்டான்.
என்னுடைய நண்பன் எப்பேற்பட்டவன்?
ஆஹா, அதானே.
யார் ஒருவர் தன்னை எதிர்த்து வருகின்றானோ அண்ணனுடைய பலம் பாதி பகுத்து தன்னை வந்து சேர வேண்டும் என்று வரம் பெற்றவன். அப்பேற்பட்ட வாலிய யாரா கொண்டது?
எனது ஐயன் ராமச்சந்திரமூர்த்தி.
ராமன் ராமன் எனதையன் எனதையன் ராமச்சந்திர மூர்த்தி என்று பேச்சுக்கு பேச்சுக்கு நேரத்திற்கு நேரம் எப்பொழுது பார்த்தாலும் ராமா ராமா என்று வைத்துக் கொண்டிருக்கின்றாய.
அதானே.
அந்த ராமன் யாரா?
தாடையை கொண்டு தடைகளை பெண்ணதாக்கி,
தாரகையை கொன்று தடங்கல்லை பெண்ணாக்கி.
தாடையை கொண்டு தடைகளை பெண்ணதாக்கி, ஈடிலா ஜனகன் வில்லை இரண்டதாக முறித்த அந்த ராமசாமி தூதனானடா. அதே ரமண பாரடா என் பெயர் அனுமனடா.
ராமசாமி தூதனானடா, அடடே ராவணா
எனதைய ராமசாமி கொண்டாடும் ராமசாமி, எனதைய ராமசாமி தூதனானடா. அதே ரமண பாரடா என் பெயர் அனுமனடா. ராவணா, ஐயனிடத்திலிருந்து தூதுவனாக வந்திருக்கிறாயே, உனது ஐயன் யார்?
என்ன,
தேவனா மானிடனா என்று கேட்டு விட்டாய். எனது ஐயன் யார்? எங்கிருந்தார்? இந்த பூ உலகில் வந்து எப்படி பிறந்தார் என்பது உனக்கு தெரியுமா?
எப்படி பிறந்தா?
தசரத சக்கரவர்த்திக்கோ நீண்ட நாட்களாக குழந்தை செல்வமே இல்லையாம். அதனால் கலைக்கோட்டி மகாமுனிவரை அழைத்து வந்து புத்திர காமேட்டி யாகம் செய்தார். அந்த யாகத்திலே ஒரு பூதமானது தோன்றி தேவ பாயாச அமிர்தத்தை கொடுத்ததாம். அந்த தேவ பாயாச அமிர்தத்தை தனது 3 மனைவிற்கும் பகிர்ந்து கொடுத்தார். அதில் முதல் மனைவிக்கு சித்திரை மாதம் நவமி திதி புனர்பூச நட்சத்திரம் கடக லக்கினத்திலே உதித்த எனது ராமசாமி தூதனானடாம்.
ராமசாமி தூதனானடா, அடடே ராவணா என்ப தானடா.
ரமண பாரடா என் பெயர் அனுமனடா. ஒரு குழந்தை இல்லை என்று ஏங்கியிருந்த தசரத சக்கரவர்த்திக்கும் 4 வேதத்தை போல் 4 குழந்தைகள் பிறந்தனவா. பிறந்து நாட்டிலே சீரு சிறப்போடு வளர்ந்து கொண்டு இருக்கும் போது கானகத்திலே விஸ்வாமித்திர முனிவர் யாகம் செய்வது வழக்கம். அந்த யாகத்தை தாடகை ஒரு அறைக்கு யாகத்திலே சிறுநீரை விட்டு அழிப்பது வழக்கமா. அதனால் நாட்டிற்கு வந்து எனது ஐயனையும் இளைய பெருமானையும் அழைத்து சென்று அந்த தாடகையை வதம் செய்த எனது ஐயன் ராமசாமி தூதனானடா.
அடடே ராவணா என்ப தானடா. ராமசாமி தூதனானடா, அடடே ராவணா என்ப தானடா.
ஏய் மகோதரா, இவன் ராமன் ராமன் என்று அந்த ராமன் புகையை பேசிக் கொண்டிருக்கின்றான்.
ஐயா பாடிக்கொண்டிருக்கிறான்.
டேய், நீ தாங்கிற எப்பனா என்னை பத்தி பெருமையா பேசியிருக்கடா?
நாங்க எப்படி கேட்டீங்க?
எங்கேயோ இருந்தது வந்து ஒரு குரங்கு, அந்த குரங்காகப்பட்டது அவன் சேஷ்டை செய்து வர்றான்.
சும்மா இருக்குதா அப்புறம் ஒரு நிமிஷம்.
மரத்தில் இருக்க வேண்டியது கொஞ்சம் வால்கோட்டையில் வந்து கொண்டிருக்கிறது.
மரத்து மரத்து தாவி நிறுத்த நேரம் கட்டி தந்த விட்டா பால் கொட்டை கட்டின்னு உட்காந்து.
தீர்ந்து கொண்டது.
தாரக சமாரத்தை முடித்துவிட்டு கானகத்தின் வழியாக வந்திருக்கும் போது கல்லாக இருந்த அகலிகை, ராவணா, கல்லாக இருந்த அகலிகை எனது ஐயன் பாதம் பட்டதும் பெண்ணாக எழுந்து நின்று விட்டாராம். அந்த அகலிகைக்கு சாப விமோசனம் தந்த எனது ராமசாமி தூதனானடா.
ராமசாமி தூதனானடா, அடடே ராவணா என் பேரனும் தானடா.
ஏண்டா இதெல்லாம் எப்படி அந்த குரங்குக்கு தெரியும்?
தெரியலையே எப்படி இதெல்லாம் தெரியும்?
குரங்கு எப்படி என்னத்த கதை சொல்ற ஒய்லா? ஏய்,
ஏதோ காசு வச்சு கேட்போம் கேட்போம்.
அது மட்டும் தானா? அகலிகைக்கு சாப விமோசனம் தந்து ஆத்திரமம் கொண்டு போய் சேர்த்து விட்டு வரும் வழியிலே கோட்டையின் உச்சியிலே கொடி பறந்து கொண்டிருந்ததா. மிதிலாபுரிக்கு சென்று யாருமே வளைக்க முடியாதவில்லை. ராவணா, யாருமே வளைக்க முடியாதவில்லை. உதைத்து எனது அன்னை ஜானகியை மணந்த அந்த ராமசாமி.
ராமசாமி தூதனானடா, ராமசாமி தூதனானடா, அடடே ராவணா என் பேரனும் தானடா.
அவன் ராமன் தான் வில்ல வளைப்பானா? வில்ல வளைக்குதான் சொன்னான்.
அதானே வேறா இல்ல கதை நல்லா இருக்கு சொல்றேன் கேட்போம்.
உழைச்சான அவன் ஒரு வீரனாடா? அதை நீ கேட்டுங்கிற என்ன கதை நல்லா இருக்குது? ஒருத்தனா அப்படியா?
நல்லா நல்லா இருக்கு.
அது மட்டும் தானா? கோபத்திலே சிறந்தவர் பரசுராமர், அவரையே பங்கமடைய செய்த எனது ராமசாமி தூதன்.
தூதனானடா, ராமசாமி தூதனானடா, அடடே ராவணா என் பேரனும் தானடா.
ராவணா, வந்த உடனே என்னை பார்த்து அடே குரங்கே என்று அழைத்தாய். வந்த உடனே என்னை பார்த்து அடா என்று அழைத்தாயே. நீ சொல்லிய அடாக்களோடு நான் சொல்லுகிற அடாக்களை நீ எண்ணிக்கொள்ளடா. அடா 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 அடடே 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 ராமசாமி.
தூதனானடா, அடடே ராவணா என் பேரனும் தானடா.
அந்த குரங்கு தான் சொல்லுது அடான்னு சொல்லிட்டு எண்ணி கொலடானா நீ விரல விட்டு எண்ணிக்கிறீங்க.
அடா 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 அது சொல்லுங்க.
ஏய், யார் அது சொன்னா? குரங்கு சொன்னா நீ விரல விட்டு எண்ணி இருக்க.
கதை நல்லா இருக்கு.
அதான் நல்லா இருக்குது.
அடே ராவணா, உனக்கு நேரம் சரியில்லை என்று நினைக்கிறேன்.
யாருக்கு?
நேரம் சரி, நீ சொல்லு. நேரம் கெட்டு போயிடுச்சு, நீ சொல்லு.
ஏய்
ஆணைக்கும் அடிசருக்கும் என்பது உன் வாழ்க்கையில் சரியாக இருக்கிறது.
அது எப்ப சரிக்கு நீ சொல்லு.
ராவணா, உனது நாட்டிற்கு வந்து தான் வந்தேன்.
கதை நல்லா இருக்குது.
இதுவரை எனது ஐயன் பெருமையை சொன்னேன். இப்பொழுது இந்த 10 தலைக்கு 10 புத்தியை சொல்ற, கேட்டு தெரிஞ்சுக்கடா.
அப்ப புத்தி இல்லையா?
ஏய் யாருக்கு?
அப்ப உனக்கு புத்தி இல்லையா?
ஏய் என்னடா கேக்குற?
அவர் புத்தி சொல்ல உனக்கு புத்தி இல்லையாங்க? சரி நீ சொல்லுப்பா.
என்ன என்னடா?
நான் சொல்கிறேன், நீ எண்ணிக்கொள்ளடா. ஒரு தலை இந்த தென்னிலங்கை ஒரு தலை பட்சமாக ஆண்டு கொண்டு வருகிறான்.
ஒரு தலை.
இது ஒரு தலை, இரு தலை.
ஒரு தலை, ஒரு தலை,
என்னடா இது சின்ன சின்ன குரங்கிடம் அகப்பட்டுக் கொண்டு இந்த குரங்கு கேள்விகளை கேட்கிறது, நாம் பதில் தெரியாமல் விழிக்கிறோமே என்று இருதலை கொல்லி போல் விழிக்கிறான். இது இருதலை.
இருதலை.
முத்தலை, இன்னும் இவனுக்கு ஞான முத்தலை.
நான முத்தலை. நான் ஒண்ணுமே கிடையாது உனக்கு மண்டியில.
இது முத்தலை. 4 தலை. பாரடா, இவனுக்கு இருப்பதெல்லாம் நாய் தலை.
நாய் தலை, நாய் தலை, நாய் தலை.
ஏய் ஏய் யாரவா? ஏய்
நல்லா இருக்கு கதை கம்மு.
ஏண்டா என் தலையை நீ எப்பவுமே பார்த்தது இல்லையா?
நாய் தலை.
நாய் தலையா?
அடுத்து அடுத்து.
ஐந்தலை. எவ்வளவுதான் படித்து படித்து இந்த மரமண்டையில் கொத்தினாலும் அது இந்த மரமண்டைக்கு ஐந்தலை. ஆறு தலை. என்னை அன்னையாரை கொண்டு போய் என் ஐயனிடம் சேர்த்து விட்டு உன் மனதுக்கு கொடடா. 6 தலை, 7 தலை. ரிக்கி, யஜூர், சாமம், அதர்வனம் என்று சொல்லக்கூடிய அந்த பிரம்மதேவன் நல்ல எழுத்துக்களை எழுதவே இல்லை.
ஏழு தலை.
8 தலை. எவ்வளவுதான் படித்து படித்து இந்த மரமண்டையில் கொட்டினாலும் அது இந்த மரமண்டைக்கு 8 தலை. 9 தலை. உடனே சொல்லடா உன் பதிலை. 10 தலை. எனது அன்னையார் கொண்டு போய் என் ஐயனிடம் சேர்க்காவிட்டால் இந்த தலை மட்டுமல்ல, வாழை கொலை, ஈச்சங்கொலை, தென்னங்கொலை இதெல்லாம் 60 போல அறுத்து விடும். போரா தருதலை.
ஏய் இதுவரை இந்த வானரத்தை விட்டு வைத்ததே
பார்த்தாயா?
இல்லை என்றால்
தவறு. பேசிக்கொண்டே இருக்கும்.
ராவணா, உனக்காக தாண்டி வந்தேன் கடலை, துண்டு துண்டாக நறுக்குவேன் உன் உடலை. எனது ஐயனோ கட்டளை இடலை, அதனால நான் உன்னை தொடலை.
நீ என்னை நீ தொடுவ.
அடே தற்குறி, இதுவரை நீ செய்து வந்த பாவத்தை பரிகரி, அதுதான் நல்ல நீதி நெறி. இல்லை என்றால் நாளைய தினம் தாலி அறுப்பால் உன் மனைவி மண்டோதரி. என் ஐயனுக்கு யாரடா ஈடு? உனக்கு ஏண்டா இந்த கேடு? நான் சொல்வதை கேளடா எருமை மாடு.
ஏண்டா எரும மாடுன்றா கேட்டு நிற்கிறீங்க?
எருமா யார் எருமாடா?
ஏய்
நீ கலர மாடு.
அவனே மேல் படுகிறான்.
இல்ல
மாடுதான் வருமாடா எதில் இருந்தாலும்.
ஒரு புலோல வந்து
ஏய் இவ்வளவு நேரம் இவனை பேச விட்டதே தவறு.
தப்புங்க.
இப்ப பார், என்னுடைய கரத்திலே இருக்கும் இந்த கற்கத்தால் அவரை வெட்டி வீசுகிறேன்.
போடு சொல்லு.
அண்ணா நிறுத்துங்கள் அண்ணா. அண்ணா, மாதரை கொன்றாலும் கொல்லலாம், ஆனால் தூதுவனை கொல்லக்கூடாது அண்ணா.
இந்த ஒரு தலையில இருக்கிற மூளை அந்த 10 தலையில இருக்கக்கூடாதுடா.
என் தம்பி இப்பதான் ஒண்ணு உருப்படியா சொல்லி இருக்கிறான். தம்பி நீ சொல்வது உண்மைதான்.
அண்ணா ஏய்
மாதரை கொன்றாலும் கொல்லலாம், ஆனா தூதரை
சும்மா இருக்குதா பாரு.
ஆமாம் அண்ணா.
தூதுவனாக வந்தவனை கொல்லவே கூடாது,
ஆமா.
ஆமா.
அவனை விட்டு விட வேண்டாம். நல்ல புத்தி இருக்கிறது உனக்கு. இன்றுதான் உன்னை நான் சிந்திக்கின்றேன். சரி, நீ ஒரு புறமாகிறேன்.
ராம் ராம்.
ஆனால் இவனை கொல்லாமல் விட வேண்டும்.
ஆ ஏ
கொல்லாமல் விட்டா என்னுடைய நினைவு இவனுக்கு இருக்குமா?
ஆஹா, இருக்காது.
ஆகையால் இவனை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ம். என்ன செய்ய வேண்டும்?
இவனுக்கு இருக்கும் இந்த வாளிலே தீப்பந்தம் சுத்த வேண்டும்.
ஆஹா ஆஹா, ஆகட்டுங்க.
தீப்பந்தத்தை சுற்றி அதிலே நெய்களை விட்டு அந்த வாளுக்கு தீ வைத்து விட வேண்டும்.
ஏ ஆஹா, ஆகட்டுங்க.
மகனே, வாளுக்கு தீ வைடா.
அப்பா அப்படி ஆகட்டும் அப்பா. வாடா வாடா, எடுத்துட்டு வாடா. மகோதரா, வாடா வாடா வாடா.
ஆ ஏ ஆமா,
ஏய், இதோ இருக்குது பார், இந்த வாளிலே இந்த தீ இடு.
வைத்து விட்டோம்.
ஏண்டா இப்படியே எரிந்து போகட்டும்.
மந்திரி மகோதரா,
இது
எரிந்து சாவட்டும்.
என் வாளுக்கு தீயா இல்லை இந்த தென்னிலங்கைக்கா?
ஆமா, பார்க்கலாம்.
உன்னுடைய வாளுக்கு தான் தீயிட்டு இருக்கின்றோம்.
உங்களுடைய வழக்கு தான் இன்னும் எங்கண்டாண்டியே வருது, கொஞ்சம் பாத்துக்க.
முதல் நாளே பார்க்கலாமா? ஏய் ஓ
என்ன ஆகட்டும், வந்து விடு.
டேய், தீயிட்டு விட்டோம், இப்பொழுது புறப்பட வேண்டும்.
ஆமா, வாங்கடா போலாம் வாங்க.
ஓடி வா ஓடி வா.
அடே ராவணா, என் வாளுக்கா தீ? இப்போதே இந்த தென்னிலங்கையை தீக்கு இரையாக்கி விட்டு ஆரி என்று சொல்லக்கூடிய கடலில் சென்று தீயை அணைத்துக் கொள்கிறேன். ராம் ராம்.
டேய், என்னடா இது?
அங்கங்க பத்தி எரியுது.
அரண்மனையே எரிந்து கொண்டிருக்கின்றது.
ஐயோ, இதெல்லாம் போனா கூட பரவாயில்லையே, எங்க அப்பா கோபம் எரியுது.
என்னடா? டேய், அந்த குரங்குக்கு வாளிலே தீ வைத்த உடனே நம்முடைய தென்னிலங்கையை எரித்து சாம்பலாக்கி விட்டது.
ஆமாங்க ஆமாங்க ஐயா, போட்ட விடு.
அது போனால் போகட்டும். தேவதத்தனை அழைத்து நம்முடைய தென்னிலங்கையை புதுப்பிக்க செய்ய வேண்டும்.
ஆஹா ஆஹா, ஆகட்டும் ஆகட்டும், புறப்படு புறப்படு புறப்படு.
ஓ.